தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து அரசு பள்ளி மாணவர்களிடம் நெகிழியை ஒழித்து மஞ்சள் பை உபயோகிக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை OMR சாலை துரைப்பாக்கம் மற்றும் பெருங்குடி ஆகிய இரண்டு அரசு பள்ளிகளில் படிக்கும் 3000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழிகளின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் அதற்கு பதிலாக நிலையான மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாடு வாரியமும் தனியார் நிறுவனமும் இணைந்து மாபெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மாணவர்களின் மனதை குளிர்விக்கும் விதமாக சிறு மழை துளிகளுடன் ஆரம்பமான இந்நிகழ்வு முடியும் தருவாயில் மிதமான மழையாக மாறியது. பின்னர் முடிவான நிகழ்வை வகுப்பறையில் முடித்தனர். இந்நிகழ்வில் சென்னை முதன்மை கல்வி அதிகாரி சத்யபாமா, பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதார கல்வி அதிகாரி சீனிவாசன் மற்றும் மாவட்ட சுற்றுச்சூழல் அதிகாரி தினகரன், குரூன்ஃபோஸ் பம்ப்ஸ் இந்தியாவின் நாட்டுத் தலைவர் உஷா சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு 3000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மஞ்சள் பை வழங்கினர். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவரும் இனிவரும் காலங்களில் மஞ்சள் பை தொடர்ந்து பயன்படுத்துவதாக உறுதிமொழி ஏற்று மஞ்சள் பையை ஆர்வமாக வாங்கி சென்றனர்.